அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உ- உதவும் சேனல். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகள் வெறும் கல்லறை தானா, அல்லது அதில் ஆன்மீக ரகசியங்கள் அல்லது ஆன்மீக தலமாக பயன்படுத்த முடியுமா, அல்லது பயன்பட்ட பயன்படுத்தப்பட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, பொதுவாக நம்ம எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடுன்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய அரசர்கள் வந்து அங்கே புதைச்சி வச்சாங்க. அதன் பிறகு அவர் மறுபிறவி எடுக்கும்போது அவருக்கு அந்த உடல் தேவை அப்படிங்கிற சம் பிலீஃப்ஸ் இருக்குது இல்லையா? அதனால் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பிரமிடுகள் கட்டி அதில் அவங்கள வந்து ரொம்ப கவனமாக பாதுகா பாதுகாத்து வச்சாங்க. அந்த உடல்கள் என்பது எப்போதும் இருக்க வேண்டும், அவர்கள் மறுபிறவி எடுத்தாங்கன்னா அந்த உடலை பயன்படுத்துவார்கள். அந்த மாதிரி சில நம்பிக்கைகள் இருக்குது. இப்போது அது வந்து கல்லறையாக மட்டும்தான் இப்போது இருக்க இருக்கக்கூடிய அறிவியல் என்பது பார்க்கிறது இல்லைங்களா? பட் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் இந்த பிரமிடை பற்றி எனக்கு ரெண்டு விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த பிரமிடில் ரெண்டு விஷயம் நோட் பண்ணு. ஒன்று, ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட். அது கட்டப்படும் விதம் என்பது, அந்த கட்டிடம் என்பது அதற்குன்னு ஒரு ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட் இருக்குது. ரெண்டாவது, அதுக்குன்னு ஒரு அஸ்ட்ரானமிக்கல் அலைன்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அஸ்ட்ரானமிக்கல் அலைன்னா ஒரு வா வானியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்ல அது பொருந்தி போகுது. வானியல் ஒருங்கிணைவுன்னு ஒன்று இருக்குது. அதாவது அதுக்குன்னு ஒரு சில கால்குலேஷன்ஸ் இருக்குது. சில நட்சத்திரங்களுக்கு இந்த டிகிரியில் இருக்கணும், இந்த இந்த டிகிரியிலிருந்து இந்த டிகிரிக்குள்ளே கட்டணும், அது மாதிரி வந்து அதே மாதிரி சூரியன்லேருந்து இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அஸ்ட்ரானமிக்கல் கால்குலேஷன் இருக்குது. அவங்க என்னோட தெய்வங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அந்த ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட் இருக்கிறதுனால அந்த பிரமிடுக்குள் நீங்கள் போய் ஒரு தியானம் அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட் இருக்கிறதுனால ஏற்கனவே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் அப்படிங்கிறது இன் அ சர்டன் வே ஒரு ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அது வந்து ஒரு வடிவம் பெற்றிருக்கும். இல்லைன்னா ஒரு அதுக்கு ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்கும் அது. அப்போ நீங்கள் போய் அந்த அலைன்மெண்ட்டை பயன்படுத்திக்கும் போது it helps in your elevation. உங்களுடைய ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் போகிறதுக்கு அந்த மாதிரி பிரமிட் மாதிரியான இருக்கக்கூடிய ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவும். அப்போது நீங்கள் தியான நிலைக்கு செல்வதால் தியான நிலைக்கு செல்லலாம். இல்லது அது உங்களுக்கு ஒரு ஹீலிங்கை கொடுக்கணும்னா அது ஹீலிங்கை பயன்படுத்தலாம். மன ரிலாக்ஸ் ஆகணும்னா ரிலாக்ஸ் ஆகலாம். இல்லைன்னா அதுவே உயர் பரிமாணங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும், அல்லது ஆத்மலோகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும், இல்லைன்னா வந்து லோவர் ஆஸ்ட்ரல் ரெல்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ருலோகத்தை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் it really depends on your frequency. உங்களுடைய தனிப்பட்ட வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சின்னு ஒன்று உண்டு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இடத்தில் நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுக்குள்ள ஒரு ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், உங்களுடைய உயிரின் வேறு ஒரு உயர்தலங்களை எளிமையாக நீங்கள் வந்து அடைய அடைவதற்கு அது ஒரு கருவியாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டெஃபினட்டாக அது வெறும் கல்லறை மட்டுமா, கல்லறை மண்ணு பார்த்தீங்கன்னா அது கல்லறை மட்டும்தான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ் பண்ணீங்கன்னா, அந்த பிரமிட் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணீங்கன்னா it has its own importance. ஏன்னா நீங்கள் அந்த பிரமிடுக்குள்ளே பண்ணும்போதே உங்களுடைய மின்காந்த புலங்கள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஆரிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒரு அதுக்குள்ளேயே ஒரு எனர்ஜி மண்டலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு எனர்ஜி மண்டலம் என்பது வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஒரு சர்டன் ஷேப்பில் வந்து உங்களுடைய எனர்ஜி ஃபீல்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து உருமாறும். அப்படிங்கும்போது அதுவே உங்களுடைய உயர் பரி பரிமாணத்தை தொடர்பு கொள்ளும் ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் போகும்போது ஒரு அருள் நிலைக்கு நீங்கள் செல்வதற்கு, ஆழ்ந்த தியான நிலைக்கு செல்வதற்கு அந்த மாதிரியான ஜியாகிரபிக்கல் அலைன்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. அப்போது அது வந்து அது அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இதுவே இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ம புதைத்திருப்பது வந்து அந்த அரசர்களுடைய உடல். இது பொருளியல் நிஜம் இல்லையா? அந்த உடல் அப்படிங்கிறது பொருளியல் உண்மை, அருளியல் உண்மைங்கிறது அவருடைய ஆத்மா. அப்படிங்கும்போது இந்த பிரமிடுக்குள்ள அவங்க புதைச்சி வைக்கிறதுனால இந்த பொருளியல் நிஜத்திற்கும் அருளியல் நிஜத்திற்கும் அஜ நிஜமான அந்த அந்த உடல் மற்றும் அந்த ஆன்மாவிற்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மீடியமாகவும் அது பயன்படுத்த முடியும். சரி, இது யார் பயன்படுத்த முடியும்னா அந்த அந்த குறிப்பிட்ட வலை அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் போகும்போது உங்களோட அலைவரிசைக்கு அந்த பிரமிட் அப்படிங்கிற ஜியோகிராஃபிக்கல் அலைன்மெண்ட் என்ன மாற்றத்தை கொடுக்குதோ அந்த மாற்றம் உங்களுக்கு நிகழும். சரிங்களா? அது உங்களோட விதி நிர்ணயத்தை பொறுத்து மாறலாம். ஆனால் கட்டாயம் நீங்கள் தியானம் செய்வதற்கும் ஹீல் பண்ணிக்கிறதுக்கும் ஆழ்நிலை ஆழ்நிலையை நீங்கள் அடைவதற்கும் அந்த இடம் என்பது உதவும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது, அந்த அஸ்ட்ரானமிக்கல் அலைன்மெண்ட் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பேரலல் ரியாலிட்டியை சேனல் பண்ணுறதுக்கோ அல்லது குறிப்பிட்ட altered states of conscious higher டைமென்ஷன்ஸினுடைய அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கும் அது உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது ஒரு ஆன்மீக தலமான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஆன்மீக தலமாகவும் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். கல்லறைன்னு பார்த்தீங்கன்னா கல்லறை, இப்போது ஒரு ஒரு கல்லறை இருக்குது, ஒரு சமாதி, அது ஏதோ ஒரு யாரோ செத்துருக்காங்க, பார்க்கும்போது என்ன சமாதின்னு நினைத்து கடந்து போயிடுவீங்க. அங்கே பார்த்தா அது ஒரு சித்தர் அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு தியானம் பண்ணுவீங்க இல்லையா? அப்போது அது கல்லறைன்னு பார்த்தா கல்லறை, அது தியானம் செய்யும் இடம்னு பார்த்தீங்கன்னா தியானம் செய்யும் இடம். எஃபெக்ட் உங்களோட நம்பிக்கையை தான் உருவாக்குது. ஆனால் அந்த பிரமிடுக்குள் ஆன்மீக உண்மைகளும் இருக்கின்றன அப்படின்னு தான் என்னோட தெய்வங்கள் சொல்கிறாங்க. For these two reasons, geographical alignment and astronomical alignment. சரிங்களா? இதில் உங்களுக்கு இந்த கேள்விக்கு அர்த்தம் உங்களுக்கு விளங்குதா, தெளிவாகுதா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். இது என்னுடைய பார்வை, சரிங்களா? அது உங்களுக்கு என்ன எஃபெக்ட் கிடைக்குதுங்கிறது நீங்கள் பிரமிடில் போய் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா தான் தெரியும். அப்படிங்கும்போது you create your reality. அது ஒரு கருவி மட்டும்தான், அது உங்களுக்கு ஒரு நிஜத்தை உருவாக்க முடியாது. நீங்கள் தான் அதை பயன்படுத்துகிறீர்கள். அது எந்த நிஜத்தை உருவாக்குறதுக்கு பயன்படுத்துங்கிறது உங்களுடைய அனுபவத்தில் தான் கற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? பட் ஆனால் அந்த பிரமிட் அப்படிங்கிறது வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் அது வந்து ஒரு கல்லறையாக மட்டும் பார்க்காம அது ஒரு ஆன்மீக தலமாக மாற்றுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அதுக்கு உதவ வேண்டும். ஆனால் அந்த நிலத்தினுடைய மதம் அப்படிங்கிறது வந்து அதற்கு தடையாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் அவர்கள் வந்து அந்த மாதிரியான ஆன்மீக பயிற்சிக்கு அவர்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்கள் உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.